அனைவருக்கும் வணக்கம். நமது பயிற்சி மையம் குறிஞ்சி பயிற்சி மையம் திண்டுக்கல். நமது பயிற்சி மையத்தில் TET paper one paper two தகுதி தேர்வு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வரப்போகுது. ஸோ நோட்டிஃபிகேஷன் இந்த மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே அல்ல அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லி அடுத்த மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்டு டெஸ்ட் பேட்சஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டெஸ்ட் பேட்ச் ஒன்று எட்டுலேருந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. சப்ஜெக்ட் வைஸ் தான் டெஸ்ட் பேட்சஸ் கொடுக்குறோம். டோட்டல் பேக்கேஜாக டோட்டலாகவும் டெஸ்ட் பேட்ச் இருக்குது, சப்ஜெக்ட் வைஸும் டெஸ்ட் பேட்ச் இருக்குது. ரெண்டு வகையான டெஸ்ட் பேட்சஸ் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் கிளாஸஸும் எல்லா சப்ஜெக்ட்டுமே கொடுக்குறோம். டெட் பேப்பர் ஒன்றுக்கு டெட் பேப்பர் ஒன்று படிக்கிறவங்களுக்கு சைக்காலஜி, தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, இவிஎஸ் இவிஎஸ்க்கான கிளாஸஸும், டெட் பேப்பர் டூ படிக்கிறவங்களுக்கு சயின்ஸ் மேஜரில் படிக்கிறவங்களுக்கு சைக்காலஜி, தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, சயின்ஸு அந்த அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கும் கிளாஸஸும், ஆர்ட்ஸில் படிக்கிறவங்களுக்கு தமிழ் தமிழ் இங்கிலீஷு, சைக்காலஜி, சோசியலில் அறுபது மார்க் கேட்பாங்க. ஸோ அதுக்கான கிளாஸஸும் நம்ம எல்லா கிளாஸஸுமே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதில் இன்றைக்கான இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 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 வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு எட் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி இங்கிலீஷுக்கான டெமோ கிளாஸஸ். ஏன்னா நம்ம ஆல்ரெடி தமிழ் முடிச்சிட்டோம், சோசியலுக்கு ஒரு டெமோ கிளாஸ் கொடுத்துட்டோம். இது ரெண்டாவது கிளாஸஸ். இன்றைக்கான டெமோ கிளாஸஸ் வந்து இங்கிலீஷ்க்கான டெமோ கிளாஸஸ் நைட்டு எயிட் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகும். Eight thirty to nine forty five வரைக்கும், nine forty nine forty five வரைக்கும் இருக்கும். ஸோ யார் யாரெல்லாம் இந்த கிளாஸஸ் வேணும், நாங்கள் படிக்கிறோம், யார் யாருக்கெல்லாம் இந்த கிளாஸஸ் வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் எங்களுடைய அந்த கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம். இதுக்கான அஃபீஷியல் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். டெமோ கிளாஸ் மூடு முடிஞ்சோன்னு நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் அதாவது சப்ஜெக்ட்டையும் டெமோ கிளாஸ் பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த வாட்ஸ்அப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கமாண்டில் பின் பண்ணிடுறோம். ஃபஸ்ட் கமாண்டில் பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து இன்றைக்கி நடக்கக்கூடிய கிளாஸோட லிங்க்கு கமெண்ட் நம்பர் டூவில் நம்ம பின் பின் பண்ணிடலாம். ஸோ யார் யாருக்கு வேணுமோ அதில் எடுத்துங்க, லிங்க் அதை வந்து யூடியூப்லேருந்து எடுத்துக்கலாம். அது இல்லாமல் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் I want TET paper one paper two English demo classes அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு லிங்க்கை ஷேர் பண்ணிடுவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் நீங்கள் அட்டன் பண்ணி எங்களுடைய கிளாஸஸ் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் கண்டிப்பாக out of thirty to thirty தேர்ட்டிக்கு தேர்ட்டி எடுக்க முடியும். கிட்டத்தட்ட இது வரைக்கும் நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா TET paper one paper two நடந்த கிளாஸஸில் கிட்டத்தட்ட நானூறு பேர்கிட்ட இது வரைக்கும் பாஸ் பண்ணியிருக்காங்க. நானூறு பேருக்கு மேலே இது வரைக்கும் பாஸ் பண்ணி போயிருக்காங்க. இப்போ எஸ்ஜிடிலையும் நூறு நூற்றி நூற்றி நூறு ரெண்டு பேட்ச் நூறு பேர் நூறு பேர் ரெண்டு பேட்ச் முடிச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ சிறப்பாக போயிட்டுருக்கு. ஆன்லைனில் தான் கிளாஸஸ், எல்லா சப்ஜெக்ட்டுமே கிளாஸஸ் இருக்குது. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே டெஸ்ட் பேட்சும் இருக்குது. டெமோ கிளாஸஸ் எல்லா சப்ஜெக்ட்டுமே கொடுத்துருவோம். ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட்டில் இன்ஸ்டால்மெண்ட் முறையில் கட்டிக்கலாம். நம்ம ஒரே பேமெண்ட்டாக வாங்க மாட்டோம். ஃபீஸ் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். இன்ஸ்டால்மெண்ட்டில் ஃபீஸ் கொடுத்துக்கலாம்.
கிளாஸஸும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு timing evening time, morning and evening டைமில் தான் கிளாஸ் இருக்கும். பகல் டைமில் கிளாஸஸ் இருக்காது. எல்லாமே ஆன்லைன் கிளாஸஸ் தான். எல்லாத்துக்குமே தனித்தனி ஸ்டாஃப் கிளியராக உங்களுக்கு நடத்தி உங்களுக்கு அந்தந்த போர்ஷன் நடத்த நடத்தவே உங்களுக்கு டெஸ்ட்டும் கொடுத்துருவோம், கிளாஸ் டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். அது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட டாபிக் நடத்தி முடிச்சோன்னா ஃபுல் டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். டோட்டலாக நடத்தி முடிச்சோன்னா ரெண்டு ஃபுல் டெஸ்ட்டும் வச்சுருவோம். ஸோ உங்களுக்கு ப்ராப்பராக கைட்லைன்ஸ் கரெக்டாக கொடுத்து உங்களை டெட்டில் பாஸ் பண்ணி நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நோட்டிஃபிகேஷன் விரைவில் வரப்போகுது. ஸோ நம்ம இப்போ இருந்து படிக்க ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். இதில் கட்டாய தமிழ் தகுதி தேர்வும் சேர்த்து தான் நம்ம நடத்திடுவோம். அதுக்கான கிளாஸஸும் கண்டிப்பாக நம்ம கொடுத்துட்றோம். ஸோ உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த கிளாஸஸ் வேணும், நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிறோம் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூத்தொம்பது எழுபத்தி ஆறு பன்னெண்டு நாற்பத்தி ஆறு முப்பத்தி ஒம்பது. மறக்காமல் இதை உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இந்த டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு படிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். உங்களுடைய மார்க் முப்பதுக்கு முப்பது இங்கிலீஷில் ஈஸியாக எப்படி எடுக்கலாமோ ஒரு வெல் நோன் பர்சன் தான் இங்கிலீஷ் கொடுக்குறாங்க. ஸோ அதர் சப்ஜெக்ட்டு எல்லாருமே தெளிவாக எடுக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் தான். நீங்கள் எல்லாருமே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸஸை நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இங்கிலீஷ் கிளா இங்கிலீஷ்க்கான டெமோ கிளாஸ் இருக்கும். நாளைக்கு சோசியல் கிளாஸ் இருக்கும். சோசியலுக்கான டெமோ கிளாஸஸ் நாளைக்கு இருக்கும். அடுத்து ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸுக்கான கிளாஸஸும் இருக்கும். வரிசையாக தொடர்ந்து டெமோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ரெண்டு டெமோ கிளாஸஸ் கண்டிப்பாக வந்துடும். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லுங்கள். ஃப்ரெஷ்ஷாக படித்து ஃப்ரெஷ்ஷாக படிக்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக பாஸ் பண்ண வச்சுருவோம். ஸோ உங்கள் உங்கள் ஃப்ரெண்டு எல்லாத்துக்குமே இதை ரெஃபர் பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக இதை ம இந்த சேனல்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைக்கும். நோட்டிஃபிகேஷன் விரைவில் வரப்போகுது. ஸோ இப்போ இருந்து நம்ம படி நடத்த ஆரம்பித்தா தான் எக்ஸாமுக்குள்ளே சிறப்பாக கொண்டு போய் முடிக்க முடியும். நன்றி. உங்கள் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவல் சொல்லிடுவோம். கால் பண்ணி ஃபர்தராக டீட்டெயில் கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.